கர்நாடகா மாநிலத்தில் லிங்காயத்துகள் ஒன்று கூடி நாங்கள் இந்துக்கள் அல்ல என்று புரட்சி செய்வது போல் தமிழகத்தில் நாங்களும் எழுவோம் என்று NAAM TAMILAR KATCHI யின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் தெரிவித்துள்ளார். தனி சிறுபான்மை மதமாக தங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிராவில் இருந்து 50,000த்திற்கும் மேற்பட்ட லிங்காயத்துகள் கர்நாடகாவில் உள்ள நேரு மைதானத்தில் கடந்த வாரம் ஒன்று கூடி பேரணி நடத்தினர். இதில் லிங்காயத்து சமூக தலைவர்கள் பலரும் பல்வேறு லிங்காயத் மடங்களை சேர்ந்தவர்களும் பங்கேற்றனர். இதன் பின்னர் முதலமைச்சர் Siddaramaiah வை சந்தித்து மனு கொடுத்துள்ளனர். இது பற்றி சீமானிடம் பேசியபோது, கர்நாடகாவில் பல லட்சம் லிங்காயத்துகள் ஒன்று கூடி நாங்கள் இந்துக்கள் அல்ல, வீர சைவர்கள் என கூறி எங்களை தனி மதமாக அறிவிக்க வேண்டும் என்று பேரணி நடத்தியுள்ளனர். இதே போராட்டத்தை நாங்களும் தமிழ்நாட்டில் தொடங்க இருக்கிறோம். எங்கள் போராட்டத்தில் நாங்கள் இந்துக்கள் அல்ல, வீர சைவர்கள் என அறிவிக்க கோருவோம். சிவன் முருகனை வழிபடும் சைவ சமயத்தினராகத்தான் நாங்கள் இருந்து வந்துள்ளோம். ஆங்கிலேய ஆட்சி காலத்தில்தான் எங்களை இந்துக்கள் என்று பட்டியலில் சேர்த்து விட்டார்கள். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவெம்பாவை ஆகியவைதான் எங்களின் நூல். திருக்குறளே எங்கள் மறை. நாங்கள் ஒருபோதும் இந்துக்கள் அல்ல என்று கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.